சூளகிரி ஊராட்சி ஒன்றியம் முதல் மாநில எல்லை வரை 4.3 கிலோமீட்டர் தூரத்திற்கு 3 கோடியே 34 லட்சத்தி 55,000 மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள பிரதம மந்திரி கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள சாலை பணிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் மற்றும் பொறியாளர்களுடன் நேரில் சென்று சாலை போடுவதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ள ஜல்லி, தார் கலவைகள் குறித்து இயந்திரம் மூலம் வெட்டி எடுத்து ஆய்வு செய்தனர். அதே போன்று பேரிகை சாலை முதல் சப்பாரப்பள்ளி வழியாக குள்ளு ராஜலோட்டி வரை செல்லும் 3.6 கிலோமீட்டர் தூரம் 1 கோடியே 89 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள சாலை மற்றும் சாலையின் இடையில் 2 கோடியே 81 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட பாலத்தின் பணிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களுடன் நேற்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து பணிகளை தரமாகவும் விரைவாகவும் செய்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வழங்க வேண்டும் என அறிவுறுத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.